தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் மலை மீது உள்ள பெருமாள் கோவில். மன்னன் தொண்டைமானுக்கு தேரின் மீது செங்கோலுடன் காட்சி கொடுத்த பெருமாள். திருமண தடை, தீராத வழக்குகளில் வெற்றி தரும் பரிகார ஸ்தலம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Thirumalai Vaiyaavoor Prasanna Venkatesa Perumal கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கு உள்ளது என்று பார்க்கலாம். சென்னையிலிருந்து இந்த கோவில் 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செங்கல்பட்டிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் படாளம் கூட்டுரோடு உள்ளது. படாளம் கூட்டுரோடு வலதுபுறம் சென்றால் வேடந்தாங்கலுக்கு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது Thirumalai Vaiyaavoor. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். முதலில் இந்த கோயிலுக்கான பெயர் காரணத்தை பார்க்கலாம். ராமர் ராவண யுத்தத்தில் மயங்கி விழுந்த லக்ஷ்மணன் மற்றும் வானர சேனைகளை குணப்படுத்த அனுமன் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து கொண்டு சென்றார். அத்தருணம் இங்கு இருக்கும் தஸ்ன கருடகிரியை கடந்து செல்லும் வழியில் இங்கு அருள் பாலிக்கும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மற்றும் வராக பெருமாளை தரிசித்து வணங்கினாராம். அவ்வாறு வணங்கும் போது தன் கையில் இருந்த சஞ்சீவி மலையை கீழே வைக்காமல் தன் வலது கையில் இருந்து இடது கைக்கு மாற்றியுள்ளார். இப்படி மலைக்கு கீழே வைக்காமல் கரம் மாற்றிய ஊர் ஆதலால் இது Thirumalai Vaiyaavoor என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இந்த கோயிலோட தல வரலாறு பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் நென்னியசன் என்னும் அசுரன் பூமியை பாய் போல சுருட்டி ஆழ்கடலுக்குள் ஒளித்து தேவர்களுக்கு துன்பம் இழைத்து வந்தான். இதனால் வருந்திய தேவர்கள் பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த திருமாலிடம் சென்று முறையிட்டனர். திருமால் வராக அவதாரம் எடுத்து அசுரனை அழித்து வதம் செய்தார். பின்னர் தன் கோரை பற்களால் பூமியை தூக்கி முன்பை போல நிலைப்படுத்தினார். அதன் பின் விஸ்வரூபம் எடுத்த வராக பெருமாள் உலகில் உள்ள மக்களுக்கு அருள் புரிய கருடனை அழைத்து வைகுண்டத்தில் இருந்து பஞ்சபூதத்தால் ஆன மலையை எடுத்து வர சொன்னார். அதன்படியே கருடன் மலையை எடுத்து கொண்டு வந்து சொர்ணமுகி ஆற்றின் அருகில் வைக்கும் பொழுது அதன் சிறு பகுதி அருகில் இருந்த பாலி ஆற்றங்கரையில் விழுந்தது. இப்படி சொர்ணமுகி ஆற்றின் அருகில் வைக்கப்பட்ட மலைதான் கருடகிரி என்ற திருமலை என்றும், பாலி ஆற்றங்கரையில் விழுந்த பகுதிதான் தசன கருடகிரி என்ற Thirumalai Vaiyaavoor என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் இத்தலத்தை தென் திருப்பதி, தென் வைகுண்டகிரி, தென் கருடகிரி, தென் சேசாகிரி, தசன கருடகிரி, வராகசேஸ்ரம், ராமானுஜ யோககிரி என பல திருநாமங்களில் மக்கள் அழைக்கிறார்கள். இதேபோல் திருமலை வெங்கடேச பெருமாள் மீது அளவு கடந்து பக்தி கொண்டிருந்தார் மன்னர் அபராஜித வர்ம தொண்டைமான். அவர் ஆசையில் ஒருமுறை போர் சூழல் உருவாகவே திக்குமுக்காடி போனார் மன்னர். செய்வதறியாது குழம்பிய மன்னரின் நிலையை கண்டு திருமால் தன் பக்தனின் நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற எண்ணி சங்கு மற்றும் சக்கரம் கொண்டு எதிரிகளை துவம்சம் செய்தார். இதனால் மனமகிழ்ந்த தொண்டைமான் திருமலையிலும் திருமலை வையாவூரிலும் அழகான திருக்கோயில்களை கட்டினார். அதை அடுத்து Thirumalai Vaiyaavoor தலத்தில் மன்னர் தொண்டைமானுக்கு ஒரு தேரின் மீது செங்கோலுடன் காசி அளித்தாராம் பெருமாள். இதன் காசியை மலையின் மீது உள்ள பாறைகளில் தேர் சக்கரங்கள் மற்றும் குதிரையின் கால் தடங்கள் இன்றைக்கும் காணப்படுகின்றன. இந்த இடத்தை இப்பொழுதும் கோவில் நிர்வாகம் பாதுகாத்து வருகின்றனர். ராமானுஜர் இத்தலத்திற்கு எழுந்தருளி சிறிது காலம் வாசம் செய்து திருவைகுண்டகிரி என பெயரிட்டு பெருமாளை வணங்கியுள்ளார். இதனால் இத்திருத்தலம் திருவைகுண்டகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பொழுது கோயிலோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். கோயிலை நீங்க படிக்கட்டு ஏறியும் செல்ல முடியும். உங்க வாகனத்தில் மேலே செல்லவும் சாலை வசதிகள் உள்ளன. இக்கோயிலுக்கு படிக்கட்டு வழியாக ஏறி வரும் பொழுது ஜெயவீர ஆஞ்சநேயர் சன்னதியை பார்க்கலாம். அதேபோல் கோவில் அடிவாரத்தில் இக்கோயிலின் தல தீர்த்தமாக வராக தீர்த்தம் உள்ளது. கோயில் மேலே ஏறி வந்ததும் கோயில் மேலே இருந்து சுற்றி கீழே பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமான காட்சியாக இருக்கும். இந்த வராக தீர்த்தமும் மேலிருந்து நம்ம காணலாம். மற்றும் முதல் சன்னதியில் சீதை ராம லட்சுமணர், லட்சுமி வராகர், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி சன்னதிகள் உள்ளன. இந்த மூவரை வணங்கிவிட்டு நடுவில் உள்ள பிரகாரத்தில் கருட தனி சன்னதியில் பெருமாளை பார்த்தவாறு உள்ளார். இங்குள்ள பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அவர் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த பெருமாள் பார்ப்பதற்கு திருப்பதியில் உள்ள பெருமாள் போலவே காட்சியளிக்கிறார். இதனால்தான் இக்கோவில் தென் திருப்பதி என்றும் அழைக்கப்படுகிறது. மற்றும் இங்கு தாயாரான அலர்மேல் மங்கா நாயகிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. சுற்றி வரும் பிராகாரம் முழுவதும் கற்களால் கொண்டு செய்யப்பட்டுள்ளது. தூண்களில் அற்புதமான சிற்பங்களும் உள்ளன. பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது ஆண்டாள் சன்னதி உள்ளது. ஆழ்வார்கள் சன்னதி, ராமானுஜர் மற்றும் மணவாள மாமுனிகள் சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த அனைத்து சன்னதிகளும் வணங்கிவிட்டு மூன்றாக உள்ள பிரகாரத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் ஸ்ரீ யோக நரசிம்மருக்கு சன்னதிகள் உள்ளன. அதே இடத்தில் உள்ளே நுழைந்ததும் வேதாந்த தேசிகருக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. தொண்டைமானுக்கு பெருமாள் தேரின் மீது செங்கோலுடன் காட்சியளித்த இடம் என்று சொல்லப்படும் இடத்தில் அதே காட்சியை நினைவூட்டும் விதத்தில் தேரின் மீது பெருமாள் இருப்பது போன்று அழகாக அமைத்து உள்ளனர். அதன் பக்கத்தில் தேர் மற்றும் குதிரைகள் நின்ற இடத்தின் சுவடுகளை பாதுகாத்து வருகின்றனர். மொத்தத்தில் இந்த கோயில் மிகவும் பார்ப்பதற்கு அழகாக உள்ளது.
பிரம்மன் திருப்பதியில் இரண்டு விளக்குகளை ஏற்றி அந்த விளக்குகள் கலியுகம் முடியும் வரை அணையாமல் இருக்க அருள் புரியும்படி திருமாலிடம் வேண்டினார். பிரம்மனின் வேண்டுகோளை ஏற்ற பெருமாள் ஐப்பசி மாத திருவோண நன்னாளில் ஒளியுடன் கூடிய வராக ரூபத்தில் எழுந்தருளி விளக்குகள் அணையாமல் இருக்க அருள் புரிந்தார். அந்த ரூபத்திலேயே திருமலை வையாவூரில் கருடனுக்கும் அருள் புரிந்தார் பெருமாள். இதனால் இத்தலத்தில் ஒவ்வொரு மாதமும் திருவோண திருநாளில் பெருமாள் ஜோதி ரூபமாக அருள் பாலிப்பதாக ஐதீகம். எனவே ஒவ்வொரு மாதமும் திருவோண நாளில் சிறப்பு தீப தரிசனம் நடைபெறுகிறது. மேலும் திருமலையைப் போலவே பிரதி வாரம் வியாழக்கிழமையில் பெருமாள் நேத்திர தரிசனம் தருகிறார். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் கள்ளப்பிரான் பிரம்மோற்சவம் புரட்டாசியில் திருமலையில் நடைபெறுவது போலவே மகா பிரம்மோற்சவம், ஆங்கில வருடப்பிறப்பன்று திருப்படி உற்சவம், தமிழ் வருடப்பிறப்பன்று லக்ஷ தீபம், வைகுண்ட ஏகாதசி, குலசேகர ஆழ்வார் சாற்றும் முறை ஆகியவை நடைபெறுகின்றன. பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய தினங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. மேலும் புரட்டாசி மாதம் பக்தர்கள் இவ்வூருக்கு பாத யாத்திரையாகவும் வந்து வராக தீர்த்தத்தில் நீராடி இங்கு அருள் பாலிக்கும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கி செல்கின்றனர். இங்கு சனிக்கிழமை அன்று வராக தீர்த்தத்தில் நீராடினால் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கும். மேலும் வராக தீர்த்தத்தில் நீராடி அங்க பிரதர்சனம் செய்தால் திருமண தடை நீங்கும். ஜெய்வீர ஆஞ்சநேயருக்கு அங்க பிரசனம் செய்வதால் தீராத வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் இத்தலத்தில் கோலபார காணிக்கை செய்தால் அனைத்து வளங்களும் பெறுவார் என்பது ஐதீகம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 2 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் திறந்திருக்கும். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அற்புதமான கோயிலை நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.